என் இதயம் அழைக்கின்றது, இறைவா என்னில் நீ வர வேண்டும். பாவியான நான் உன்னில் கலந்திட துடிக்கின்றேன் மனம் மாறியே. என் இதயம் அழைக்கின்றது, இறைவா என்னில் நீ வர வேண்டும். பாவியான நான் உன்னில் கலந்திட துடிக்கின்றேன் மனம் மாறியே.
லேவியர் பிரிவு பத்து. ஆரோனின் புதல்வர்களான நாதாபுவும் அபிகூவும் தம் தூப கலசத்தை எடுத்து அதில் நெருப்பையும் தூபத்தையும் இட்டு ஆண்டவர் கட்டளைக்கு எதிராக நெருப்பை கொண்டு சென்றனர்.
உடனே ஆண்டவரிடமிருந்து நெருப்பு விரைந்தெழுந்து அவர்களை விழுங்கியது. அவர்கள் ஆண்டவர் முன்னிலையிலேயே மடிந்தனர்.
அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி, என்னை அணுகி வருவோர் மூலம் என் தூய்மையை வெளிப்படுத்துவேன், எல்லா மக்களுக்கும் முன்பாக நான் மாட்சி உறுவேன் என ஆண்டவர் உரைத்ததன் பொருள் இதுதான் என்றார். ஆரோன் மௌனமாய் இருந்தார்.
மோசே ஆரோனின் சிற்றப்பனாகிய உசியேலின் புதல்வராகிய மிசாவேலையும் எல்சபானையும் அழைத்து, நீங்கள் இங்கே வந்து உங்கள் சகோதரரின் சடலங்களை தூயகத்தின் முன்னின்று எடுத்து பாளையத்திற்கு வெளியே கொண்டு போங்கள் என்றார்.
மோசே சொன்னபடியே அவர்கள் சென்று அவர்களுடைய சடலங்களையும் அவர்கள் உடைமைகளையும் எடுத்து பாளையத்திற்கு வெளியே கொண்டு போனார்கள்.
மோசே ஆரோனையும் எலெயாசர் இத்தாமர் என்னும் அவர் புதல்வரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் தலைமுடியை களைத்து கொள்ளவும் ஆடைகளை கிழித்து கொள்ளவும் வேண்டாம். அப்படி செய்தால் நீங்கள் சாவீர்கள். மக்கள் கூட்டமைப்பு முழுவதற்கும் எதிராக அவரது சினம் மூளும். உங்கள் சகோதரராகிய இஸ்ரேல் குடும்பத்தார் யாவரும் ஆண்டவர் மூட்டிய இந்த நெருப்பை முன்னிட்டு புலம்புவார்கள்.
நீங்கள் அழியாதபடி சந்திப்பு கூடார நுழைவாயில் இருந்து எங்கும் செல்லாதீர்கள். ஆண்டவர் அருள் பொழிவு உங்கள் மீது இருக்கிறதே என்றார். அவர்கள் மோசேயின் வார்த்தையின்படியே செய்தார்கள்.
ஆண்டவர் ஆரோனிடம் கூறியது,
நீரும் உம்மோடு உம் புதல்வரும் சாகாதிருக்க வேண்டுமெனில் நீங்கள் சந்திப்பு கூடாரத்திற்குள் நுழையும் போது திராட்சை ரசத்தையோ மதுவையோ குடிக்க வேண்டாம். இது உங்கள் தலைமுறை தோறும் மாறாத நியமமாக விளங்கும்.
தூயதற்கும் தூய்மையற்றதற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டற்றதற்கும் வேறுபாடு தோன்றும்படி
ஆண்டவர் மோசேயை கொண்டு இஸ்ரேல் மக்களுக்கு கூறி அறிவித்த அவருடைய எல்லா சட்டங்களையும் நீங்கள் மக்களுக்கு போதிக்கும்படி இது என்றும் உள்ள நியமமாக விளங்கும்.
மோசே ஆரோன் அவருடைய எஞ்சிய புதல்வர்களாகிய எலெயாசர் இத்தாமர் ஆகியோரிடம் கூறியது, நீங்கள் ஆண்டவரின் நெருப்பு பலிகளில் எஞ்சிய உணவு படையலை எடுத்து பலிபீடத்தருகில் புளிப்பற்றதாய் உண்ண வேண்டும். அது மிகவும் தூயது.
அதை தூய இடத்தில் உண்ண வேண்டும். ஏனெனில் அது ஆண்டவரின் நெருப்பு பலிகளில் உமக்கும் உம் புதல்வருக்கும் உரிய பங்காகும். இது நான் பெற்ற கட்டளை.
ஆரத்தி பலியான நெஞ்சு கறியையும் உயர்த்தி படைக்கும் பலியான முன்னந்தொடையையும் நீரும் உம்மோடு உம் புதல்வரும் புதல்வியரும் ஒரு தூய்மையான இடத்தில் வைத்து உண்பீர்கள். இஸ்ரேல் மக்களின் நல்லுறவு பலிகளில் இவை உமக்கும் உம் புதல்வர்களுக்கும் புதல்வியர்களுக்கும் உரிய பங்காகும்.
உயர்த்தி படைக்கும் பலி பொருளான முன்னந்தொடையையும் ஆரத்தி பலி பொருளான நெஞ்சு கறியையும் நெருப்பு பலி பொருளான கொழுப்பையும் ஆண்டவர் திருமுன் அவர்கள் கொண்டு வந்து ஆரத்தி பலியாக அசைவாட்டுவார்கள். அது ஆண்டவரின் கட்டளைப்படியே உமக்கும் உம் புதல்வருக்கும் மாறாத நியமமாக விளங்கும்.
இதற்கிடையில் மோசே பாவம் போக்கும் பலிப்பொருளான ஆட்டுக்கிடாயை தேடி பார்த்தார். அது எரித்தழிக்கப்பட்டிருந்தது. எனவே மோசே ஆரோனின் எஞ்சியிருந்த புதல்வர்களாகிய எலெயாசர் இத்தாமர் மீது கடும் சினமுற்று சொன்னது,
நீங்கள் பாவம் போக்கும் பலியை தூய தலத்தில் ஏன் உண்ணவில்லை? அது மிகவும் தூயதன்றோ? மக்கள் கூட்டமைப்பின் குற்றப்பழியை ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஆண்டவர் திருமுன் அவர்களுக்கு கரை நீக்கம் செய்ய ஆண்டவர் அதை உங்களுக்கு கொடுத்தார்.
அதன் இரத்தம் தூயகத்திற்குள் கொண்டு போகப்படவில்லை. ஆகையால் நீங்கள் அதை நான் கட்டளையிட்டபடி தூயகத்திலேயே உண்டிருக்க வேண்டும்.
உடனே ஆரோன் மோசேயை நோக்கி, ஆண்டவர் திருமுன் பாவம் போக்கும் பலியையும் எரிபலியும் செலுத்தப்பட்டு இன்றுதானே எனக்கு இப்படி நடந்தது. எனக்கு நேரிட்ட துன்பம் உனக்கு தெரியாதா? நான் பாவம் போக்கும் பலியை இன்று உண்டிருந்தால் அது ஆண்டவரின் பார்வைக்கு உகந்ததாய் இருக்குமோ என்றார்.
மோசே இதை கேட்டு அமைதியடைந்தார்.
வார்த்தையின் வடிவில் வாழ்ந்திடும் இறைவா, வளன்களை வழங்கிட வந்திடுவாய். வார்த்தையின் வடிவில் வாழ்ந்திடும் இறைவா, வளன்களை வழங்கிட வந்திடுவாய்.
லேவியர் பிரிவு பதினொன்று. ஆண்டவர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி அவர்களிடம் கூறியது:
நீங்கள் இஸ்ரவேல் மக்களிடம் கூற வேண்டியது, உலகில் உள்ள உயிரினங்களில் நீங்கள் உண்ணத்தக்கவை இவைகளே.
கால்நடைகளில் குளம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிற விரிசல் குளம்புள்ள அசை போடுபவற்றை நீங்கள் உண்ணலாம்.
அசை போடும் கால்நடைக்கு விரிகுளம்பு இல்லையெனில் அதனை நீங்கள் உண்ணலாகாது. குறிப்பாக ஒட்டகம், அது அசை போடும், ஆனால் அதற்கு விரிகுளம்பு இல்லை, எனவே அது உங்களுக்கு தீட்டு.
புளிமுயல் அசை போடும், ஆனால் அதற்கு விரிகுளம்பு இல்லை, எனவே அது உங்களுக்கு தீட்டு.
முயல் அசை போடும், ஆனால் அதற்கு விரிகுளம்பு இல்லை, எனவே அது உங்களுக்கு தீட்டு.
பன்றி இரண்டாக பிரிந்திருக்கும் விரிகுளம்பு உடையது, ஆனால் அது அசை போடாது, எனவே அது உங்களுக்கு தீட்டு.
இவற்றின் இறைச்சியை உண்ணலாகாது, இவற்றின் சடலங்களை தொடவும் கூடாது, இவை உங்களுக்கு தீட்டானவை.
நீர்நிலைகளில் இருப்பனவற்றில் நீங்கள் உண்ணத்தக்கவை. கடல்களும் ஆறுகளுமாகிய நீர்நிலைகளில் இருப்பனவற்றில் துடுப்பும் செதிலும் உள்ளவை அனைத்தும் நீங்கள் உண்ணத்தக்கவை.
ஆனாலும் கடல்களும் ஆறுகளுமாகிய நீர்நிலைகளில் செறிந்திருக்கும் உயிரினங்களில் துடுப்பும் செதிலும் அற்றவை உங்களுக்கு அருவருப்பு.
அவை உங்களுக்கு அருவருப்பு. அவற்றின் இறைச்சியை உண்ணலாகாது. அவற்றின் சடலங்களை அருவருப்பாக கருதுங்கள்.
நீர் வாழ்வனவற்றில் துடுப்பும் செதிலும் அற்றவை யாவும் உங்களுக்கு அருவருப்பு.
பறவைகளிலும் நீங்கள் உண்ணாமல் அருவருக்க வேண்டியவை கழுகு, கருடன், கடலூராஞ்சி,
பருந்து, வல்லூறு அதன் இனம்,
காகம் அதன் இனம்,
தீக்கோழி, கூகை, சம்புகம், சிறு கழுகு அதன் இனம்,
ஆந்தை, சகோரம், கோட்டான்,
நாரை, கூழக்கடா, குருகு,
கொக்கு, ராசாலி அதன் இனம், புழுக்கொத்தி, வௌவால்.
பறப்பனவற்றுள் நான்கு கால்களால் நடமாடும் ஊர்வன யாவும் உங்களுக்கு அருவருப்பு.
ஆயினும் நான்கு கால்களால் நடமாடியும் தரையில் தத்தி பாயும்படி நெடிய பின்னங்கால்கள் உடையனவற்றை உண்ணலாம்.
நீங்கள் உண்ணக்கூடியவை தத்துக்கிளி அதன் இனம், வெட்டுக்கிளி அதன் இனம், மொட்டை வெட்டுக்கிளி அதன் இனம், சுவர்கோழி அதன் இனம்.
பறப்பனவற்றுள் நான்கு கால்களால் நடமாடும் மற்ற யாவும் உங்களுக்கு அருவருப்பு.
அவை உங்களுக்கு தீட்டு. அவற்றின் சடலத்தை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர்.
அவற்றின் சடலத்தை எடுப்போர் தம் உடைகளை துவைக்க வேண்டும். மாலை வரை அவர் தீட்டுடையவர்.
இரண்டாய் பிரிந்த குளம்புகள் இல்லாமலும் அசை போடாமலும் இருக்கும் அனைத்து உயிரினங்களை தொடுகிற எல்லாரும் தீட்டுடையவர்.
நான்கு கால் உயிர்களில் உள்ளங்கால் ஊன்றி நடக்கும் அனைத்தும் உங்களுக்கு தீட்டு.
அவற்றின் சடலத்தை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர். அவற்றின் சடலத்தை எடுப்போர் தம் உடைகளை துவைக்க வேண்டும். மாலை வரை அவர் தீட்டுடையவர். அவர் உங்களுக்கு தீட்டு.
நிலத்தில் செறிந்திருக்கும் ஊர்வனவற்றில் உங்களுக்கு தீட்டானவை எலி, சுண்டெலி, ஆமையினம்.
உடும்பு, அழுங்கு, ஓணான், பல்லி, பச்சோந்தி.
ஊர்வனவற்றில் இவை உங்களுக்கு தீட்டு. அவற்றுள் செத்ததை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர்.
அவற்றுள் செத்த ஏதேனும் எதன் மேலாவது விழுந்தால் அது தீட்டுப்படும். அது மரப்பாத்திரமானாலும் உடையானாலும் தோலானாலும் கோணிப்பையானாலும் வேலைக்கு உதவும் எந்த கருவியானாலும் மாலை வரை அது தண்ணீரில் போடப்பட வேண்டும். மாலை வரை அது தீட்டுப்பட்டது, பின்னால் அது தூய்மையாகும்.
அவற்றுள் ஏதேனும் மண்பாண்டத்துக்குள் விழுந்தால் அதனுள் இருக்கும் அனைத்தும் தீட்டுப்பட்டுவிடும். எனவே அது உடைக்கப்பட வேண்டும்.
உண்ணத்தக்க எந்த உணவிலும் இப்பாண்டத்து தண்ணீர் பட்டால் அது தீட்டு. அந்த பாண்டத்தில் இருக்கும் எந்த பானமும் தீட்டு.
அவற்றின் சடலம் எதன் மீது விழுந்தாலும் அது தீட்டு. அடுப்போ சமையல் பாண்டமோ எனில் அவை உடைக்கப்பட வேண்டும். அவை உங்களுக்கு தீட்டு, ஏனெனில் அவை தீட்டுப்பட்டிருக்கும்.
நீரூற்றும் மிகுந்த நீருள்ள கிணறும் எனில் அவை தூய்மையாயிருக்கும். ஆனால் அவற்றின் சடலம் தொடும் பகுதி தீட்டுப்பட்டது.
விதைக்கிற தானியத்தின் மீது அவற்றின் சடலம் விழுந்தால் அது தீட்டன்று.
தண்ணீர் விடப்பட்ட விதை மேல் விழுந்தால் அது தீட்டாகும்.
உங்கள் உணவுப் பொருளான கால்நடை ஒன்று சாக அதன் சடலத்தை தொடுகிறவர் மாலை வரை தீட்டுடையவர்.
அதன் சடலத்தை தின்பவர் தம் உடைகளை துவைக்க வேண்டும். அவர் மாலை வரை தீட்டுடையவர். மேலும் அதன் சடலத்தை எடுத்து போகிறவரும் தம் உடைகளை துவைக்க வேண்டும். அவர் மாலை வரை தீட்டுடையவர்.
தரையில் நகர்ந்து செல்லும் ஊர்வன அனைத்தும் அருவருப்பானவை, அவற்றை உண்ணலாகாது.
நிலத்தில் ஊர்வனவற்றையும் வயிற்றால் நகர்வனவற்றையும் நான்கு காலால் ஊர்வனவற்றையும் பல கால்களுள்ள எதனையும் உண்ணலாகாது, அவை அருவருப்பு.
நகருகிற எந்த ஊர்வனவும் உங்களையும் தீட்டுப்படுத்தலாகாது. அவற்றால் தீட்டுப்படாமல் இருங்கள், ஏனெனில் அவற்றால் நீங்கள் தீட்டுப்படுவீர்கள்.
நான் உங்கள் ஆண்டவராகிய கடவுள். எனவே உங்களை தூய்மைப்படுத்தி தூயவராயிருங்கள், ஏனெனில் நான் தூயவர். நிலத்தில் ஊர்வனவற்றால் உங்களை தீட்டுப்படுத்தலாகாது.
உங்கள் கடவுளாயிருக்குமாறு உங்களை எகிப்திலிருந்து வெளிக்கொணர்ந்த ஆண்டவர் நானே. நீங்கள் தூயவராயிருங்கள், ஏனெனில் நான் தூயவர்.
விலங்கினம், பறவைகள், நீர் வாழும் எல்லா உயிரினங்கள், நிலத்தில் நகரும் உயிரினங்கள் ஆகியவை பற்றிய சட்டம் இதுவே.
இதனின்று தீட்டுடையதற்கும் தீட்டற்றதற்கும் உண்ணத்தகுந்த உயிரினங்களுக்கும் உண்ணத்தகாத உயிரினங்களுக்கும் வேறுபாடு தெரிந்து கொள்க.
நன்றி சொல்ல எந்த நாவு துடிக்குதையா ஏசையா, நன்றி சொல்ல எந்த நாவு துடிக்குதையா. உங்க நன்மைகளை சொல்ல சொல்ல உள்ளம் மகிழுதையா ஏசையா.
ஐயா நன்மைகளை சொல்ல சொல்ல உள்ளம் மகிழுதையா.
லேவியர் பிரிவு பன்னிரண்டு. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது:
இஸ்ரேல் மக்களுக்கு நீ சொல்ல வேண்டியது, ஒரு பெண் கருத்தரித்து ஆண் குழந்தை பெற்றால் ஏழு நாள் விலக்கு நாள்களில் இருப்பது போலவே தீட்டுப்பட்டிருப்பாள்.
எட்டாம் நாளன்று அதற்கு விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும்.
தொடர்ந்து வரும் முப்பத்தி மூன்று நாள்கள் அவள் தன் உதிரத்தீட்டு நாள்கள் முடியும் வரை தூயதான எந்த பொருளையும் தொடலாகாது, தூய தலத்திற்குள் வரலாகாது.
அவள் பெண் குழந்தை என்றால் இரண்டு வாரம் விலக்கு நாட்களில் இருப்பது போலவே தீட்டாயிருப்பாள். பின்னர் அறுபத்தாறு நாள் தன் உதரத்தீட்டில் இருப்பாள்.
குழந்தை பெற்றவள் அது ஆணாக இருப்பினும் பெண்ணாக இருப்பினும் தூய்மையடையும் காலக்கெடுவிற்கு பின்னர் ஓராண்டு நிறைவுற்ற செம்மறி ஒன்றை எரிபலியாகவும் புறா குஞ்சு அல்லது காட்டுப்புறா ஒன்றை பாவப்போக்கும் பலியாகவும் குருவிடம் சந்திப்பு கூடார நுழைவாயிலுக்குள் கொண்டு வர வேண்டும்.
அதனை அவர் ஆண்டவர் திருமுன் கொண்டு வந்து அவளுக்கு கறை நீக்கம் செய்வார். அவள் தன் உதிர ஊறல் தீட்டிலிருந்து தூய்மையாவாள். இது ஆண் அல்லது பெண் குழந்தை பெற்றவருக்கு விதிக்கப்படும் சட்டம்.
ஆட்டுக்குட்டி கொண்டு வர வசதி இல்லாதவள் இரண்டு காட்டு புறா குஞ்சுகளையோ இரண்டு புறா குஞ்சுகளையோ கொண்டு வந்து ஒன்றை எரிபலியாகவும் மற்றதை பாவம் போக்கும் பலியாகவும் படைத்து அவற்றால் குரு அவளுக்கு கறை நீக்கம் செய்வார். அப்பொழுது அவள் தூய்மையாவாள்.
இறையேசு அழைப்பேற்று அவர் அன்பு வழி சென்று புது வாழ்வு நாம் காணுவோம். இறையேசு அழைப்பேற்று அவர் அன்பு வழி சென்று புது வாழ்வு நாம் காணுவோம். அதை நிறைவாக நாம் வாழுவோம். நிறைவாழ்விது, புது வாழ்விது, நிறைவாழ்விது, புது வாழ்விது. நற்செய்தி ஒளியாக சமநீதி நெறியாக, நற்செய்தி ஒளியாக சமநீதி நெறியாக, இறை தந்தையிலக மகிழ்ந்திட, இறையரசினிலிக மலர்ந்திட, இறையேசு அழைப்பேற்று அவர் அன்பு வழி சென்று புது வாழ்வு நாம் காணுவோம். அதை நிறைவாக நாம் வாழுவோம்.
லேவியர் பிரிவு பதிமூன்று. ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் உரைத்தது.
ஒருவர் உடலில் தோல் மீது தொழுநோய் போன்று ஏதேனும் தடிப்போ சொறி சிரங்கோ வெண்படலமோ தோன்ற அது தொழுநோயென ஐயமுற்றால் அவர் குருவாகிய ஆரோனிடம் அல்லது குருக்களாகிய அவர் புதல்வரில் ஒருவரிடம் கொண்டு வரப்பட வேண்டும்.
அவர் உடலில் நோய் இருக்கும் இடத்தை குரு பார்த்து அந்த இடத்தில் ரோமம் வெண்மையாக மாறி நோய் இருக்கும் பகுதி அவர் உடலில் உள்ள மற்ற தோற்பகுதியை விட குழிந்திருந்தால் அது தொழுநோய். அவரை பார்த்த குரு அவரை தீட்டுடையவர் என முடிவு செய்வார்.
அவர் உடலின் மேல் வெண்படலம் இருந்தும் அந்த இடம் மற்ற பகுதியில் உள்ள தோலை விட குழிவாயிராமலும் அதன் மீதுள்ள உரோமம் வெண்மை ஆகாமலும் இருந்தால் குரு அவரை ஏழு நாள் அடைத்து வைப்பார்.
ஏழாம் நாள் அவரை பார்க்கும்போது நோய் பரவாமல் குறைந்திருந்தால் மீண்டும் ஏழு நாள் குரு அவரை அடைத்து வைப்பார்.
ஏழாம் நாளில் மீண்டும் அவரை அழைத்து பார்வையிடுவார். நோய் பரவாமல் குறைந்திருந்தால் அவர் தூய்மையானவர் என குரு தீர்ப்பு சொல்வார். அது சொறி சிரங்கு. அவர் தம் உடைகளை துவைக்க வேண்டும். அவர் தீட்டற்றவர்.
தீட்டற்றவர் என அறிவிக்கப்பட்டவர் தம்மை குருவுக்கு காட்டிய பின் மறுபடியும் சொறி சிரங்கு அவர் உடலில் ஏற்பட்டால் அவர் தம்மை குருவிடம் காட்ட வேண்டும்.
மீண்டும் சொறி மீண்டும் சொறி சிரங்கு அவர் உடலில் இருப்பதை குரு கண்டால் அவர் தீட்டுடையவர் என அறிவிப்பார். அது தொழுநோய்.
ஒரு மனிதர் தொழுநோயாளி எனில் அவர் குருவிடம் கொண்டு வரப்படுவார்.
தோலில் வெண்ணிற தடிப்பு இருந்து அது உரோமத்தை வெண்மையாக மாற்றி திறந்த புண்ணாயிற்று என குரு கணிப்பார்.
அது அவர் உடலில் நெடுநாளாயிருக்கும் தொழுநோய். குரு அவர் தீட்டுடையவர் என அறிவிப்பார். அவரை அடைத்து வைக்க வேண்டும். அவர் தீட்டுடையவரே.
வெண்குட்டம் உடலில் பரவி நோயாளியின் கால் தொடங்கி தலை வரை குரு காண்கிற எல்லா இடங்களிலும் தோலில் படர்ந்திருந்தால்
அவரை சோதித்து பார்க்க வேண்டும். அவர் உடலில் முழுவதும் நோய் படர்ந்திருந்தால் அவர் தீட்டற்றவர் என குரு அறிவிப்பார். உடல் முழுவதும் வெண்மையாகிவிட்டதால் தீட்டற்றவர்.
ஆனால் திறந்த புண் காணப்படும் நாளில் அவர் தீட்டுள்ளவர்.
எனவே திறந்த புண்ணை கண்டால் அவர் தீட்டுள்ளவர் என அறிவிப்பார். திறந்த புண் தீட்டுடையது, அது தொழுநோய்.
திறந்த புண் மாறி வெண்ணிறம் அடைந்தால் அவர் குருவிடம் வருவார்.
குரு அவரை சோதித்து பார்ப்பார். நோய் தழும்பு வெண்மையாகி மாறிற்றெனில் அவர் தீட்டற்றவர் என குரு அறிவிப்பார். அவர் தீட்டற்றவர்.
உடலில் கட்டி ஏற்பட்டு அது குணமாகி
கட்டி இருந்த இடத்தில் வெள்ளை தடிப்பு அல்லது சிவப்பு கலந்த வெண்மை மரு தோன்றினால் அதனை குருவுக்கு காட்ட வேண்டும்.
குரு அதை சோதித்து பார்ப்பார். அந்த இடம் மற்ற தோலை விட தாழ்ந்து அந்த இடத்தில் உரோமம் வெண்மையாக மாறியிருந்தால் அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார். அது கட்டியால் உண்டான தொழுநோய்.
குரு அதை சோதித்து பார்க்கும்போது அதில் வெள்ளை ரோமம் இல்லை என்றும் மற்ற தோலை விட குழித்திராமல் சற்று கருமையாக மட்டும் உள்ளது என்றும் கண்டால் அவர் அவரை ஏழு நாள் அடைத்து வைப்பார்.
தோலில் புள்ளி படர கண்டால் அது தொழுநோய். அவர் தீட்டு உடையவர் என குரு அறிவிப்பார்.
வெள்ளை மரு பரவாமல் அது இருந்த இடத்தில் மட்டும் இருந்தால் அது கட்டியின் தழும்பு. எனவே அவர் தீட்டற்றவர் என குரு அறிவிப்பார்.
ஒருவரது உடலில் நெருப்பு பட்டதனால் தீக்காயம் ஏற்பட்டு நெருப்பு பட்ட இடத்தில் சிவப்பு அல்லது வெண்மையான மரு தோன்றினால் அவரை குரு சோதித்து பார்க்க வேண்டும்.
அந்த மருவில் ரோமம் வெண்மையாக மாற அந்த இடம் தோலை பார்க்கிலும் குழியாக இருந்தால் அது நெருப்பினால் ஏற்பட்ட தொழுநோய். அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார். அது தொழுநோய்தான்.
அதை சோதித்து பார்க்கும் குரு அந்த மருவில் வெள்ளை உரோமம் இல்லை என்றும் மற்ற தோலை விட குழிந்திராமல் சற்று கருமையாக உள்ளது என்றும் கண்டால் அவரை ஏழு நாள் தனியாக வைப்பார்.
ஏழாம் நாளில் அவரை சோதித்து பார்த்து தோலில் அது பரவி இருந்தால் அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார். அது தொழுநோய்.
மரு தோலில் பரவாமல் அவ்விடத்திலேயே சற்று கருமையாக இருந்தால் அது நெருப்பினால் ஏற்பட்ட தடிப்பு. அவர் தீட்டற்றவர் என குரு அறிவிப்பார். அது நெருப்பால் ஏற்பட்ட வடு.
ஆணுக்கோ பெண்ணுக்கோ தலையிலோ தாடையிலோ நோய் ஏற்பட்டால்
குரு அந்த நோயை சோதித்து பார்க்க வேண்டும். நோயுள்ள இடம் குழியாகவும் உரோமம் பொன்னிறமாகவும் குறைவாகவும் இருந்தால் தீட்டு என குரு அறிவிப்பார். அது தாடையிலோ தலையிலோ ஏற்படும் சொறி வகையான தொழுநோயாகும்.
குரு அதை சோதித்து பார்த்து அவ்விடத்தில் மற்ற தோலை விட குழித்திராமல் கருப்பு ரோமம் இல்லை என்றால் குரு ஏழு நாள் அவரை தனியாக வைத்திருப்பார்.
ஏழாம் நாளில் அவரை குரு சோதித்து பார்ப்பார். அந்த சொறி படராமலும் அங்கு மஞ்சள் உரோமம் இல்லாமலும் மற்ற தோலை விட குழிவு இல்லாமலும் இருந்தால்
அவர் சொறி இருக்கும் இடம் நீங்கலாக மற்ற இடங்களை சிரைத்து கொள்வார். மீண்டும் குரு அவரை ஏழு நாள் தனியாக வைப்பார்.
ஏழாம் நாளில் குரு சோதித்து பார்க்கும்போது தோலில் சொறி பரவாமல் மற்ற தோலை விட குழிந்திராமல் இருந்தால் அவர் தீட்டற்றவர் என அறிவிப்பார். தம் ஆடைகளை துவைத்த பின் அவர் தூய்மையாவார்.
தூய்மையானவராக அறிவிக்கப்பட்ட பின் உடலில் சொறி படர்ந்தால்
குரு அவரை சோதித்து பார்ப்பார். தோலில் சொறி பரவி இருந்தால் உரோமம் மஞ்சள் நிறமா என குரு பார்க்க தேவையில்லை. அவர் தீட்டுள்ளவர்.
சொறி குறைந்து அந்த இடத்தில் கருப்பு ரோமம் முளைத்ததெனில் சொறி குணமாயிற்று. அவர் தீட்டற்றவராயிருக்கிறார். அவர் தீட்டற்றவர் என குரு அறிவிப்பார்.
ஓர் ஆண் அல்லது பெண்ணின் உடலில் வெள்ளை புள்ளிகள் காணப்பட்டால்
குரு சோதித்து பார்ப்பார். அவர்கள் மேல் தோலில் மங்கின வெண்ணிறத்தில் இருந்தால் அது தோலில் தோன்றுகிற வெள்ளை தேமல். அவர் தூய்மையானவர்.
தலைமுடி உதிர்ந்து ஒருவர் மொட்டையானால் அவர் தூய்மையானவர்.
முன்புற தலைமுடி உதிர்ந்து அரை மொட்டையானால் அவரும் தூய்மையானவர்.
மொட்டை தலையில் செந்நிறம் கலந்த வெண்மையான புண் உண்டானால் அது தொழுநோயின் தொடக்கம்.
குரு அவரை சோதித்து பார்ப்பார். அவரது மொட்டை தலையிலோ அரை மொட்டை தலையிலோ உடலின் தோலில் தோன்றும் தொழுநோய் போன்ற செந்நிறம் கலந்த மென்மையான தடிப்பு இருந்தால்
அவர் தொழுநோயாளி. அவர் தீட்டுள்ளவர். அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார். ஏனெனில் நோய் அவர் தலையில் உள்ளது.
தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர் கிழிந்த உடை அணிந்து தலைவாராமல் மேலுதட்டை மறைத்து கொண்டு தீட்டு தீட்டு என குரல் எழுப்ப வேண்டும்.
நோயுள்ள நாளெல்லாம் அவர் தீட்டுள்ளவர். எனவே தீட்டுள்ள அவர் பாளையத்துக்கு வெளியே தனியாக குடியிருப்பார்.
ஆட்டு ரோமம் அல்லது பஞ்சு நூலால் செய்யப்பட்ட உடையில்
அல்லது பஞ்சு நூலும் ஆட்டு உரோமமும் சேர்த்து நெய்யும் பாவில் அல்லது ஊடு நூலில் அல்லது தோலாடையில் அல்லது தோலால் செய்யப்பட்ட எதிலும் தொழுநோயின் அடையாளம் தோன்றி
உடையிலோ தோலாடையிலோ பாவிலோ ஊடு நூலிலோ தோல் அல்லது தோலினால் செய்யப்பட்ட எதிலாவது நோய் பச்சை அல்லது சிவப்பு நிறமாக காணப்பட்டால் அது தொழுநோய். குருவுக்கு அதை காட்ட வேண்டும்.
குரு அந்த நோயை சோதித்து பார்த்து நோய் தீண்டியவரை ஏழு நாள் தனியாக வைத்து
ஏழாம் நாளில் அதை கவனிக்க வேண்டும். உடையிலோ பாவிலோ ஊடு நூலிலோ தோலாடையிலோ தோலால் செய்யப்பட்ட எதிலோ இருந்தால் அது வளரும் தொழுநோய், அது தீட்டானது.
அந்த நோயுள்ள ஆட்டு உரோமத்தாலோ பஞ்சு நூலாலோ ஆன உடையையும் பாவையும் ஊடு நூலையும் தோல் ஆடையையும் தோலால் செய்யப்பட்ட எதையும் சுட்டெரிக்க வேண்டும். ஏனெனில் அது வளரும் தொழுநோய். அது நெருப்பில் சுட்டெரிக்கப்பட வேண்டும்.
உடையிலோ பாவிலோ நூலிலோ தோலால் செய்யப்பட்ட எதிலோ அந்த நோய் பரவவில்லை என குரு கண்டால்
குரு நோய் தீண்டியதை கழுவச் சொல்லி இரண்டாம் முறையும் ஏழு நாள் தனியாக வைப்பார்.
அது கழுவப்பட்ட பின் அதை சோதித்து பார்ப்பார். நோய் தீண்டிய பகுதி நோய் பரவாதிருக்கும் நிறம் மாறாதிருந்தால் அது தீட்டானது. அது உட்புறம் இருந்தாலும் வெளிப்புறம் இருந்தாலும் அதை நீ நெருப்பில் சுட்டெரிக்க வேண்டும்.
கழுவப்பட்ட பின் நோய் குறைந்துவிட்டது என குரு கண்டால் அந்த பகுதியை உடையிலிருந்து தோல் ஆடையில் இருந்து அல்லது பாவு அல்லது ஊடு நூலில் இருந்து கிழிந்தெறிந்துவிட வேண்டும்.
ஆடையிலோ பாவிலோ ஊடு நூலிலோ தோலால் செய்யப்பட்ட எதிலோ நோய் மீண்டும் காணப்படுமாயின் அது பரவும். எனவே நோய் தீண்டியதை நெருப்பில் எரிக்க வேண்டும்.
ஆடையோ பாவோ ஊடு நூலோ தோலால் செய்யப்பட்ட எதுவோ கழுவிய பின் அந்த நோய் நீங்கி போகும். இரண்டாம் முறை கழுவிய பின் அது தூய்மையானது ஆகும்.
ஆட்டு ரோம உடை, பஞ்சு நூல் உடை, பாவு, ஊடுநூல், தோலால் செய்யப்பட்ட பை ஆகியவற்றுள் எதுவும் தீட்டுடையதா தீட்டற்றதா என அறிவதற்கு தொழுநோய் பற்றிய சட்டம் இதுவே.
கடவுளை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபம் செய்வோம். இரக்கமும் அன்பும் நிறைந்த வானகத் தந்தையே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். உயிரளிக்கக்கூடிய, வாழ்வு தரக்கூடிய உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை, ஒரு பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி. லேவியருடைய புத்தகத்தை நாங்கள் வாசிக்கக்கூடிய இந்த நாளுக்காய், இந்த நாட்களுக்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம். லேவியருடைய நூல் உம்மை தூயவர் என்றும், நீர் இரக்கம் நிறைந்த கடவுள் என்றும், நீரே ஒரே கடவுள் என்றும் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. அந்த ஒரு புனித வா செய்திக்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்மை மட்டும் தேடாமல் பிறரையும் தேட வேண்டும். எங்களுக்கு அடுத்திருப்பவர் மீது உண்மையான அன்பு கொண்டு நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய குடும்ப வாழ்வுக்கு, எங்களுடைய சமூக வாழ்வுக்கு ஏற்ற அந்த சட்டங்களை, நெறிமுறைகளை ஆண்டவரே இந்த புத்தகத்திலே நீர் கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி கூறுகிறோம். குடும்பங்களிலும் சமூகத்திலும் நல்ல உறவுகள் ஏற்படச் செய்யும். பொய்மைகள் மறைந்து, போலித்தனமான உறவுகள் மறைந்து நல்ல உறவுகள் எங்கள் சமூகத்திலே தழைத்தோங்க செய்யும். நாங்களும் உம்முடைய அன்பு கட்டளைகளை எங்களுடைய வாழ்வில் ஏற்று உமக்கு பிரமாணிக்கமான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய அன்பு பிள்ளைகளாக மகிழ்ச்சியோடு, அமைதியோடு, சமாதானத்தோடு வாழச் செய்வீராக. இந்த மன்றாட்டுக்கள் அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.